ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் ஒரு மூணு தென்னை மரம் இருக்குங்க. அதில் உள்ள தேங்காய்களை வந்து அப்பப்போ கீழே விழுகிறத நாங்கள் எடுத்து வைப்போம். இப்போ ஆடி மாதத்தில் நிறைய காற்றடிக்கிறனால அதில் கொஞ்சம் தேங்காய்கள் விழுந்துச்சு. அது மாதிரி இப்போ எடுத்து வச்சுருந்தோங்க. கொஞ்சம் தேங்காய் சேர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி வெட்டி போட்டு காய வச்சுருவோங்க. இப்போ அது மாதிரி தான் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. சரி வெட்டலாம்னு சொல்லி ஹஸ்பண்ட் வெட்டிக்கிட்டு இருக்காருங்க. அருவாளில் தான் வெட்டுவோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருவாளில் வெட்டிட்டு சில பெரிய கைகள்லாம் கோடரியால் வெட்டுனாங்கங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி வெட்டி போடுற தேங்காய்களில் அந்த ஓடை விட்டு சில ரெண்டு மூணு தேங்காய் துண்டுகள்லாம் விழுகும். அதை வந்து எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா முத்துன தேங்காய்னாலையும் என்னவோ தெரியல, அதிக இனிப்பு சுவையோடு இருக்கும். அதனால் அப்படி வெட்டி போடுறப்ப கொஞ்சம் தேங்காய்கள் விழுகும்ல, அதை எடுத்து ஒன்று ரெண்டு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு மீதி எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுக்குவோங்கங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்குவோம். நாங்கள் வந்து சாக்கில் எடுத்து வச்சுக்குவோம் வெட்டி வெட்டிட்டு. ஏன்னா மாடியில் தான் காய போடணும். கீழே வந்து எங்கள்கிட்ட மண் தரை தான் இருக்குது. அதனால் மாடியில் தான் காய வைக்கணும். அதனால் சாக்கில் எடுத்து போட்டுட்டோம்னா தூக்கிட்டு போக ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு சாக்கில் போட்டு வச்சுக்கிட்டோங்க. சாக்கில் போட்டதை மேலே போயிட்டு நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணுங்க. ஒரு ரெண்டு நாள் காய்ஞ்சாலே போதும். ஓரளவுக்கு வந்து அந்த தேங்காய்கள்லாம் சுருங்கி எண்ணெய் பதத்துக்கு ஆன மாதிரி ஆகிடும். அதை வந்து நம்ம அந்த ஓட்டிலேருந்து தனியாக நம்ம எடுக்கணுங்க. அப்படி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த தடவை கையில் அப்படியே கொப்பளம் போட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஹார்டாகவே இருந்துச்சு. இது மாதிரி எடுத்து போட்ட தேங்காய்களை பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கனாலே அப்படியே எண்ணெயாக அப்படியே சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுட்டு அதை போய் கடையில் கொடுத்தோம்னா நம்ம வந்து எண்ணெய் வந்து அரைச்சிக்கலாங்க. நம்மளுக்கு தேவைன்னா நம்ம வந்து அந்த எண்ணெய் ஏற்கனவே ஆட்டி வச்சுருப்பாங்களா பியூர் எண்ணெய், அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம வந்து இதை வந்து விலைக்கு போட்டுடலாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த எண்ணெய் பருப்பு வந்து கிலோ எழுபது ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்கங்க. அது மாதிரி ரொம்பலாம் நம்மள்கிட்ட இல்லை, ஒரு பன்னெண்டு கிலோ கிட்ட இருந்துச்சுன்னு ஹஸ்பண்டு சொன்னாருங்க. பன்னெண்டு பன்னெண்டு கிலோவுக்கு வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட விற்றுச்சு. அதை விற்றுட்டு என்ன பண்ணிட்டான், பாப்பாவுக்கு ரொம்ப நாளாக ஸ்நாக்ஸ்லாம் இல்லைங்க. எங்கள் ஊரில் வந்து கடைகள் தான், மளிகை கடை தான் ஒரு ரெண்டு இருக்குது. அதில் சின்ன சின்ன தின்பண்டங்கள் இருக்கும். அதனால் நம்ம வந்து அப்பப்போ அங்கே கடைக்கு போனால் வாங்குவோம், சில நேரம் வாங்க முடியலை. அதனால் தேங்காய் பருப்பு விற்றாம்ல, அதை வச்சு நம்ம பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு அதில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கினாருங்க. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நான் சின்ன வயசுலலாம் புதன்கிழமை அப்போ மணப்பாறையில் சந்தை கூடுங்க. நாங்களாம் அப்போ பஸ் வசதி அதிகமாக இருக்காது. நான் சின்ன பிள்ளையில அப்போ எங்கள் அம்மா அப்பா தான் போய் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வருவாங்க. நூறுரூவா இருந்தாலே போதுங்க, அதில் காய்கறி தின்பண்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி இருக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தின்பண்டமே பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கிட்ட ஆயிடுச்சு. அந்த பலாப்பழம் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த தின்பண்டங்கள் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத, எதில் இந்த தின்பண்டத்தில் எது உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி வாழைப்பழம், அப்புறம் பொரி உருண்டை, பொரி, அப்புறம் மணப்பாறை ஸ்பெஷல் முறுக்கு இருக்குல்ல, இதுதான் வாங்கிட்டு வருவாங்க. அதை தான் நாம் சாப்பிடுவோம். இப்போல்லாம் அந்த தீனியெல்லாம் எங்கெங்கே கிடைக்கிது? இது மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்னே சொல்லலாம்.
எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து விவசாயம் சம்மந்தமாக போடுறதுனால எல்லாமே மிக்சடாக போடுற மாதிரி இருக்குதுங்க. மாட்டு வீடியோ மட்டும் போ போட்டால் மட்டும்தான் வியூஸ் போகுது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் போட்டால் வியூஸ் எல்லாம் போக மாட்டேங்குதுங்க. அதனால் விவசாயம் சம்மந்தமாக எல்லா வீடியோஸுமே பார்த்து எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் தாங்கங்க. Thanks for வாட்சிங். பாய்.